ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கள்ளக்குறிச்சி மாவட்டம் தச்சூர் கிராமத்தில் புதுசாக கட்டப்பட்ட இந்த சிவன் கோவிலோட மகா கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப வருஷமாக இந்த கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. எப்போ கும்பாபிஷேகம் போடுவாங்க போடுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு தெரிஞ்சது. உடனே வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கூட்டங்க, பயங்கர கூட்டம். இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நாங்களே 1.5 கிலோமீட்டருக்கு அந்தாண்டே வண்டி நிறுத்திட்டு நடந்து தான் வந்தோம். கோயிலுக்குள்ளெல்லாம் குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு போக முடியாது. இன்றைக்கி கூட்டம் அதிகம்னு சொல்லிட்டு நம்ம வெளியவே பார்த்துட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். கோயில் ரொம்பவே சூப்பராக கட்டியிருந்தாங்க. தெப்ப குளம்லாம் கட்டியிருந்தாங்க. இன்னும் தண்ணி விடாமல் இருந்தது. இதுக்கப்புறமா சரி யாக குண்டத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம்னு சொல்லிட்டு போனோம். யாக குண்டம் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. என்ன தான் கோயிலுக்கு வர சந்தோஷமாக இருந்தாலும் இந்த கூட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து நகையை விட்டுட்டாங்க, நகையை பறிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு வரும்போது தங்க நகையை போடுறத தவிர்க்க பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு அக்கா வந்து குழந்தைய மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அழுறாங்க. என்ன தான் வந்து கூட்டமாக இருந்தாலும் தயவு செஞ்சு குழந்தைங்கள கையை பிடிக்கிறத விட்டுறாதீங்க. கையை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, அதுதான் நல்லது. எனிவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.